ஹலோ ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். நான் சொல்கிற விஷயத்த கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ எனக்கும் பிரயோஜனமாக இருக்கும், உங்களுக்கும் ஒரு பிரயோஜனமாக இருக்கும். ப்ளீஸ், அது வந்து உண்மை விஷயங்கள் தான் பேச போகிறேன். கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு என்னென்னா, என்ன ஒருத்தவங்க கொஞ்சம் ஹேட் பண்ணிட்டாங்க, அதை பற்றி தான் உங்கள்கிட்ட அதை ஷேர் பண்ணலாம் அப்படின்னு வந்தேன். என் சப்ஸ்கிரைபர்கிட்ட ஏதாவது சொல்லணும், பழையபடியும் யாரும் இந்த மாதிரி தப்பை பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லதுக்கு வந்தேன். என்னென்னா, நான் எல்லாத்துட்டையுமே எல்லாத்துக்குமே இதில் முக்கால்வாசி எல்லாத்துக்குமே தெரியும், சப்ஸ்கிரைபர் எல்லாத்துக்குமே எனக்கு கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நான் இப்படி யூடியூப் சேனல் தொடங்கியிருக்கேன் ப்ளீஸ் அப்படின்னு சொல்லி நான் நிறைய பேர்த்திட்ட கேட்டிருந்தேன். அப்படியே ஒருத்தங்கிட்ட கேட்டிருந்தேன். அவங்க பேரை மட்டும் சொல்லேன், ஊரெல்லாம் சொல்லலை. அவங்க பேர் நேசமணி. அவங்ககிட்ட நான் கேட்டிருந்தேன், எனக்கு இப்படி நான் இப்படி யூடியூப் சேனல் தொடங்கியிருக்கேன், எனக்கு கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்களாம் ப்ளீஸ் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தேன். அதுக்கு நான் மலேசியாவில் இருக்கேன், வீட்டு வேலை பார்க்குறேன் அப்படி சொல்லி கேட்டிருந்தேன். அவங்க அடுத்த பதில் என்ன போடுதாங்கன்னா, உடனே போடலை, ரொம்ப நேரம் கழித்து, அது மலேசியாவில் தானே நீ இருக்கா, மலேசியாவில் உள்ள சம்பாத்தியம் உனக்கு காணாதா, யூடியூப்பில் உள்ள சம்பாத்தியமும் உனக்கு வேணுமா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அப்போது எனக்கு அதில் சப்ஸ்கிரைபர் அப்போ எப்போது எவ்வளோ வந்திருந்தாங்க, ஒரு 175 என்னமோ தான் இருந்தாங்க. அதனால எனக்கு மனசு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. சரி இது வேணுமா வேண்டாமாங்கிற யோசனையும் இருந்துச்சு, இப்படி சொல்லிட்டாங்களே அப்படின்னு. வேறு யாரும் அது வரைக்கும் அப்படி சொன்னதில்லை. 10-100 பேர்கிட்ட பண்ணுனாங்க, அப்படி யாருமே சொன்னதில்லை. அப்போ சரி நான் யார்கிட்டையுமே அதை பகிர்ந்துக்கிடலை, அம்மாட்டையும் சொல்லலை, யார்கிட்டையுமே அதை ஷேர் பண்ணவே இல்லை. சரி இருக்கட்டு பார்ப்போம், ஒருத்தங்க தானே சொல்லியிருக்காங்க, இனி யாராவது அப்படி சொன்னாங்கன்னா பார்த்துக்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை விட்டுட்டேன். அப்புறமா கொஞ்சம் கொஞ்சம் சப்ஸ்கிரைபர் வந்தாங்க. வந்துட்டு இருக்கும்போது அப்போது மனசுக்கு ஒரு தைரியம் வந்துச்சு, சரி எப்படியாவது இதில் ஜெயிச்சிடலாம், கண்டிப்பாக இதில் ஜெயிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை எனக்கு வந்துச்சு. அப்போது வந்ததில் தான் இப்போ வந்து நான் வந்து ரொம்ப பெருமையாக சொல்லேன், மானிட்டேஷன் அளவுக்கு கிட்ட வந்துட்டேன். இன்னும் கொஞ்சம் தான் கிடக்கு. மானிட்டேஷன் ஆனதுல இதோட சந்தோஷமாக நான் பேசுவேன். இது அவங்க சொன்னதை வந்து இப்போ தான் வந்து வெளிப்படுத்தணும்னு எனக்கு தோணுச்சு. ஏன்னா அவங்க சொன்ன வார்த்தையால் நம்ம வந்து தாழ்ந்து போகலை, ஜெயிச்சு தான் வந்திருக்கோம் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. அதனால் யாராவது ஒருத்தங்க உங்களை வந்து குறை சொன்னாக்கி, இது இல்லை இப்படி சொன்னாக்கி அந்தால அப்படியே சோர்ந்துடாதுங்க, அதுலேயும் ஜெயிச்சு காட்டணும், அவங்களுக்கு செவிட்டில் அடித்தாலும் வரணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் வளர்ந்து வரணும். நீ என்றைக்குமே சோர்ந்து இருந்துடாதுங்க. நம்பிக்கை தான் நமக்கு பெருசு. நம்பிக்கை இருந்தால் ஜெயிச்சிடலாம், எதுலேயுமே ஜெயிக்கலாம். நான் நம்பிக்கையாக இருந்தேன், கண்டிப்பாக நான் இதில் மானிட்டேஷன் அளவில் வருவேன், சம்பளம் எடுப்பேன் அப்படின்னு இருந்தேன். ஆனால் ஓரளவில் நான் வந்துட்டேன். இன்னும் கொஞ்சம் தான் எனக்கு இதில் சப்ஸ்கிரைபர் வரணும். வந்துட்டு அவங்கன்னு சொன்னால் நான் கண்டிப்பாக இதில் எனக்கு சேலரி எடுத்துருவேன். ஆனால் எல்லாத்துக்கும் என் சப்ஸ்கிரைபர் எல்லாத்துக்குமே அதில் பங்கு உண்டு. ஏன்னா அவங்க தான் எனக்கு இவ்வளோ தூரம் மோட்டிவேஷன் பண்ணி இவ்வளோ தூரத்துக்கு என்னை வந்து கொண்டு வந்தது அவங்க தான். மானிட்டேஷன் அளவு எனக்கு கிடைக்குன்னு சொன்னால் எனக்கு ஒவ்வொரு சப்ஸ்கிரைபருக்கும் பங்கு உண்டு. நான் அதனால் ரொம்ப பெருமையாக சொல்லிக்கிறேன். அதனால் அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்கன்னு சொல்லி நீங்கள் சோர்ந்துடாதுங்க. அவங்க அன்னைக்கு சொன்னது என்ன ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்துச்சு. நான் அம்மாட்ட சொல்லலை, அம்மாட்ட வேறு மாதிரி சொன்னேன். அது வந்து சொந்தக்காரங்க தான் என்கிட்ட சொன்னது, வந்து அவங்க சொந்தக்காரங்க, ஒரு சொந்தம் தான், கொஞ்சம் தள்ளுன சொந்தம். அதெல்லாம் அம்மாட்ட சொன்னேன், என்னத்தை இதில் போட்டு ஜெயிக்கிறதுக்கு அப்படின்னு. அப்படி மனசை தளர விடாத, யார் என்ன சொன்னாலும் என்ன, இதில் இந்த பாதையை நோக்கி நீ போய்கிட்டே இரு, வரதை பார்த்துக்கிடலாம் வரதை பார்த்துக்கிடலான்னு அம்மா சொன்னாங்க. அதனால் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இப்போ நான் வந்து அவங்க சொன்னதை வந்து முறியடித்து நான் மேலே வந்துட்டேன். உனக்கு இது தேவையா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அதனால் தயவு செஞ்சு யாரும் யார்கிட்ட ஒரு உதவி கேட்கதா இருந்தால் உங்களால் முடிஞ்சால் பண்ணுங்க ப்ளீஸ், உங்களால் முடிஞ்சால் பண்ணுங்க. இல்லைன்னு சொன்னால் அவங்கள வந்து தாத்து பேசாதீங்க ப்ளீஸ். அதனால் நீங்கள் யாரையும் குறை சொல்லியும் பேசாதுங்க. உங்களால் முடியலைன்னா விட்டுருங்க. அதனால் அவங்கள்ட்ட நீங்கள் கண்டிப்பாக பண்ணி தான் ஆகணும் அப்படிங்கிற இது யாருக்கும் கிடையாது, அப்படி தானே? அதனால் நீங்கள் என்ன நினைக்கலாம், நம்மகிட்ட கேட்டுட்டாங்க, நம்ம அதனால் பெரிய ஆள் ஆகிட்டோம், நம்ம இப்படி பேசினா என்ன அப்படி பேசினான்னு தயவு செஞ்சு யாரையும் யாரும் பேசாதீங்க. என்னையும் சரி தான். ஆனால் என்ன அவங்க பேசினது எனக்கு மனசு கஷ்டமாக தான் இருந்துச்சு. அந்தாலே அப்படியே நான் இருந்திருப்போம்னா ஒரேடியே நான் இருந்திருப்பேன். ஆனால் நான் இருக்கலை. நான் வந்து இல்லை வரணும், அவங்க என்ன சொல்கிறது, நம்ம என்ன சம்பாத்தியம் பண்ணுனா நம்ம கடத்தை கொடுக்க முடியாதா? ஆனால் எனக்கு வந்து ஹஸ்பண்டு கிடையாது. அது நான் இதில் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன், வாங்கியிருக்கேன். என்ன ஹஸ்பண்டு கிடையாது, நான் தான் அவ்வளோ கடத்தையும் கொடுக்கணும். 25 அவங்களுக்கு தெரியும், ஹஸ்பண்டு இல்லாதது தெரியும். 25 லட்ச ரூபா கடன் நான் தான் கொடுக்கணும் அப்படிங்கிறதும் இந்த எல்லாமே நான் விஷயத்தெல்லாம் சொல்லியிருக்கேன். தெரிஞ்ச பிறகும் தெரிஞ்சவங்களே அப்படி சொல்லும்போது மனசு கஷ்டமாக தானே இருக்கும். நினச்சி பாருங்க. அப்படி எனக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு. அதனால் நீங்களும் தயவு செஞ்சு யாரையும் அப்படி பேசாதீங்க. நான் வந்து சிங்கிள் மதராக இருந்து நான் அதெல்லாம் கொண்டு வந்துட்டு இருக்கேன். கண்டிப்பாக அந்த கடத்தை கொடுத்து நான் ஜெயிச்சு வருவேன். ஆனால் இந்த யூடியூப்லேயும் நான் ஒரு லெவலாக வருவேன், கண்டிப்பாக வருவேன் உங்கள் ஆசீர்வாதத்தோடி. எனக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்கள் நல்லா வருவீங்க வருவீங்கன்னு சொன்னீங்களோ எல்லாருமே சொல்லியிருக்காங்க. ஒருத்தங்க ரெண்டு பேரும் சொல்ல, எல்லாருமே நான் போட்ட வீடியோவில் யாருமே நீங்கள் இப்படி ஏன் போட்டிருக்குது ஏன் அப்படி போட்டதுக்கு யாரும் கேட்டதும் கிடையாது, தப்பான கமெண்ட்டும் எனக்கு வந்தது கிடையாது. அதனால் நானும் இதில் ஜெயிச்சு நல்லா வருவேன். வந்தோம்னாக்கி எல்லா பங்கும் என் சப்ஸ்கிரைபர்களுக்கு தான் உண்டு, வேறு யாருக்கும் கிடையாது. ஏன்னா அதில் தான் என் குடும்பம் எல்லாமே, என் குடும்பம் அடங்கியிருக்கதே இந்த சப்ஸ்கிரைபரில் தான் அடங்கியிருக்காங்க. அவ்வளோ பேருமே எனக்கு இதில் தான் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மெசேஜ் பண்ணுறது எல்லாமே எனக்கு இதில் இருக்குது. ரொம்ப ரொம்ப என் ஃபேமிலிக்கும் சரி என் சப்ஸ்கிரைபர்களுக்கும் சரி ரொம்ப நன்றி சொல்லிக்கிட்டேன். அடுத்தது என்னன்னாக்கி இன்னொரு விஷயம் என்னென்னா, நான் வந்து பெண்கள் இல்லாத வீடு இருக்கான்னு கேட்டிருக்கேன். அதில் வந்து ஒருத்தங்க சொல்லியிருக்காங்க, எனக்கு எல்லாமே ஃபேஸ்புக்கு தானே, ஃபேஸ்புக்கு சப்ஸ்கிரைபர் தானே, அவங்க வந்து ஃபேஸ்புக்கில் கேட்டிருக்காங்க.
பெண்கள் இல்லாத வீடு இல்லை சிஸ்டர், ஆனால் ஆண்கள் இல்லாத வீடு இருக்கா? இல்லை இல்லை, அப்போ ஆண்களையும் குறை சொல்லி பேச தானே செய்கிறாங்க, அது மட்டும் சரியா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போது எனக்கு பதில் சொல்ல தெரியல. அதுவும் கரெக்டு தான், அப்படியும் பேசியிருக்க தான் செய்யாங்க. நிறைய பேர் வீடியோ போடுறது, நடிக்கிறது 9 மாதிரி இருக்குது, அவன் பொட்டை அப்படி இப்படின்னு நிறைய பேர் ஆணுங்களே ஆணுங்களை பேசியிருக்காங்க. நம்ம பொம்பளைங்க போய் ஆணுங்களை பேசலை. அவங்க கேட்டாங்க, நான் உடனே பதில் சொன்னேன், நாங்கள் பொம்பளைங்களா அவங்க ஆணுங்களை பேசியிருக்கோம், நாங்கள் அப்படி பேசலையே, நீங்கள் ஆணுங்க தான் ஆணுங்களை குறை சொல்லியிருக்குங்க, பொட்டை 9 மாதிரி இருக்குது, அசிங்க அசிங்கமாக ஃபோட்டோ அனுப்பி வாயில் வச்ச மாதிரி அப்படி இப்படி நீங்கள் தான் அவங்களுக்கு ஆணுங்க தான் ஆணுங்களுக்கே எதிரியாக இருக்கீங்க. நாங்கள் பொண்ணுங்க வந்து ஆணுங்களுக்கு எதிரி கிடையாது, நாங்கள் அவங்க நடிக்க தான் நாங்கள் ரசிக்க தான் செய்தோம், நாங்கள் அப்படி கமெண்ட் பண்ணலை அப்படின்னு சொன்னேன் அவங்ககிட்ட. அவங்க அதுக்கு பதில் என்ன சொன்னாங்கன்னா, இல்லை பொண்ணுங்களும் பண்ணியிருக்காங்க, பொண்ணுங்க பண்ணியிருந்தா அதை நான் சாரி சொல்லிக்கிட்டேன், அப்படி பொண்ணுங்க யாதேசம் பேர் அப்படி பண்ண மாட்டாங்க, அதில் இப்போ பொண்ணுங்க ஐடி பொண்ணுங்க பேர் வச்சு பாய்ஸ் தான் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொன்னேன். பாய்ஸ் பண்ணியிருக்காங்கல்ல, ஓகே, நீங்கள் கமெண்ட் பண்ணியிருக்குதீங்க, அவங்க நடிக்கிறாங்களா, அவங்க நடித்து போட அது ஒரு வேலை, அதை வந்து வீடியோ எடுக்கணும், அதை கன்வெர்ட் பண்ணணும், தம்ப்லைன் வைக்கணும், அதுக்கெல்லாம் 3 மணி நேரம், 2 மணி நேரம், 4 5 மணி நேரமே ஆகும். நீங்கள் மெசேஜ் அந்த அவங்க ஆணுங்களை சரி, அந்த அண்ணன் மறையோ தம்பி மறையோ யாரையோ சரி, நீங்கள் தப்பாக பேசி கமெண்ட் போட்டிருக்குதீங்களா, நீ பொட்டை 9, நீ அந்த 9 ஆட மாதிரி நீங்கள் ஆடிடுவீங்களா? ஆடி கன்வெர்ட் பண்ணி தம்ப்லைன் செட் பண்ணி ஒரு வீடியோ நீங்கள் போடுங்க பார்க்கலாம். நீங்கள் அது மாதிரி ஒரு வீடியோ நீங்கள் போட்டாக்கி சரின்னு ஒத்துக்கிடலாம். நீங்கள் வந்து ஒரு வீடியோ உங்களால் போட முடியாது. நீங்கள் வீடியோ போடலாம், எப்படி சினிமா பாட்டு எடுத்து நீங்கள் போட்டிங்கன்னா அது உங்களுக்கு காப்பிரைட் தான் வரும். உங்களுக்கு வீடியோ வந்து உங்களுக்கு காசு வர மாதிரி கன்வெர்ட் ஆகாது. ஏன்னாக்கி நம்ம வாய்ஸ் வரணும், நம்ம ஃபேஸ் தெரியணும். அப்படி இல்லாமல் நம்மளே ஒரு வீடியோ போட்டால் தான் அதுக்கு வந்து நமக்கு காசு கிடைக்குமே ஒழிஞ்சு, இல்லாமல் நீங்கள் ஒரு சினிமா பாட்டை தூக்கி போட்டுட்டு நானும் போட தானே செய்யும் யூடியூப்பில் அப்படி சொன்னால் அது உங்களுக்கு ஐடியா போய் செக் பண்ணி பாருங்கள். அதில் பிளாக் மார்க் குத்திக்கிட்டு அது வந்து காப்பிரைட்டுன்னு கிடக்கும் அதில் கீழே. அது காப்பிரைட்டுன்னு கிடக்கனால உங்களுக்கு அதில் எந்த யூஸுமே கிடையாது. நான் எனக்கு இதில் ஒரு வீடியோ கிடக்கும், நான் சினிமா பாட்டு போட்டிருக்கேன். அதில் எனக்கு 17,000 வியூவர்ஸ் பேருக்கு, 17,000 வியூவர்ஸ் பேருக்கு. அது வந்து யூடியூப்காரங்களுக்கு தான். அதில் எவ்வளவு காசு கிடைச்சாலும் $50, $100 அந்த ஒரு பாட்டுக்கு காசு கிடைச்சாலும் அதெல்லாம் யூடியூப்காரங்களுக்கு தான். ஏன்னா அதில் என் ஃபேஸும் தெரியலை, என் வாய்ஸும் கேட்கல. நான் சினிமா பாட்டு எடுத்து நான் அப்படியே போட்டிருக்கேன், கன்வெர்ட் பண்ணி போட்டிருக்கேன். அதுக்கு எனக்கு எந்த இதுவுமே கிடையாது. அதப்போ ஒரு ஆள் வந்து நடித்து அதை வந்து கன்வெர்ட் பண்ணி போட்டால் தான் நம்ம ஃபேஸு, நம்ம ஏதாவது நமக்குள்ள அங்கே அடையாளம் தெரிஞ்சால் தான் அதில் வந்து காசு கொடுக்குறாங்க. அப்போ அவங்க உழைப்ப சிந்தி தான் இதில் வந்து வீடியோ போடுறாங்க. நீங்கள் எப்படி அதில் பொட்டை 9 அப்படி இப்படி அவளை வச்சுருக்கான் இவளை அப்படி எப்படி நீங்கள் பேசலாம்? பேசுறது தப்பு தானே. அவங்க என்கிட்ட கேட்டாங்க, ஒரு ஆணுங்க தான் என்கிட்ட கேட்குறாங்க, இது தப்பா தப்பு இல்லையா நீங்கள் சொல்லுங்க அப்படின்னு.
தப்பு தான். நாங்கள் பொண்ணுங்க போடலை, ஆணுங்க தான் ஆணுங்களே குறை சொல்கிறேன். நீங்கள் இதில் எனக்கு இருக்கிறது அவ்வளோமே எனக்கு சப்ஸ்கிரைபர் முக்கால்வாசி ஆள் 90% எனக்கு இதில் வந்து பாய்ஸ் தான் இருக்காங்க. அந்த தயவு செஞ்சு நீங்கள் பாய்ஸே பாய்ஸ் வந்து குறை சொல்லாங்க. ஆணுங்க வந்து ஆணுங்களே நீங்கள் குறை சொல்லாதுங்க. ஏன்னாக்கி அந்த அவங்க போடக்கூடிய வீடியோவை நீங்கள் ஒரே ஒரே நாள் ஒரே ஒரே பாட்டு எடுத்து நீங்கள் அதை பண்ணி கன்வெர்ட் பண்ணி 9 மாதிரி ஆடுதான்னு சொல்கிறீங்க. சரி, நிறைய பேர் டான்ஸ் ஆடி இருக்காங்க, அதுக்கு சொல்கிற மாதிரி பொண்டாட்டி விட்டு சம்பாத்தியம் பண்ணுறான்னு சொல்லுங்கள். பொண்டாட்டி அவங்கள நடிகைக்கு எவ்வளோ தூரம் ரிஸ்க் எடுத்து இன்னொருத்தங்களை வச்சு ஃபோட்டோ பிடிச்சி எடுத்து நடிக்கிறாங்க. அது ஏன் நீங்கள் எப்படி சொல்லணும்? பொண்டாட்டியை வச்சு அவன் காசு பிரிக்கான், பொண்டாட்டியை வச்சு கூட்டி விடான், சம்பாத்தியம் பண்ணான்னு அது அவங்க விருப்பம். அது அவங்க வந்து சம்பாத்தியம் பண்ணணும்னு பண்ணுறாங்க. அவங்களுக்கு இதுதான் ஒரு வேலை. ஏன் இதே இது சினிமா ஸ்டார்லாம் நடித்தா ஒத்துக்கிடுவீங்க, அவங்க ஹஸ்பண்ட் ஒய்ஃபு அடுத்தவங்க அடுத்தவங்கள கொண்டு வச்சு நடித்தா ஒத்துக்கிடுவீங்க, அப்படி தானே? அவங்க எல்லாரும் ஒரிஜினல் ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக நடிக்கிறாங்க சினிமாவில். இல்லை இல்லை, அடுத்தவங்க அடுத்தவங்க வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃபு அப்படி இப்படின்னு சொல்லி நடித்தா ஒத்துக்கிடுவீங்க. சொந்தத்தில் ரியலாக உள்ளவங்க நடித்தா ஒத்துக்கிட மாட்டீங்க, அப்படி தானே? அவங்க ஹஸ்பண்டு ஒய்ஃபு என்னத்தையும் சொல்கிறாங்க, காமெடி பேசுகிறாங்க, வாங்குறாங்க, நடிக்கிறாங்க. அதுக்கு அவன் பொட்டை பொண்டாட்டி விட்டு சம்பாத்தியம் பண்ண அதெல்லாம் உங்களுக்கு என்ன வார்த்தை? தேவையில்லாத வார்த்தை தானே. நீங்கள் எதுக்கு அப்படி பேசணும்? நீங்கள் ஆணுங்களே ஆணுங்களை நீங்கள் குறை சொல்லாதீங்க. என்கிட்ட ஒருத்தங்க நீங்கள் பொண்ணுங்களை மட்டும் அப்படி சொல்லியிருக்குதீங்களே, ஒருத்தங்க இல்லை 2-3 பேர் கேட்டாங்க. நான் அதுக்கெல்லாம் பதில் 2-3 இதுக்கு சொல்லலை. ஒருத்தங்க மட்டும் எனக்கு மெசேஜ் பண்ணிட்டே இருந்தாங்க, எனக்கு ரீப்ளை பண்ணுங்க, எனக்கு ரீப்ளை பண்ணுங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லி. நீங்கள் ஏன் சிஸ்டர் நாங்கள் அப்படி என்ன போடுதோம் அதில் உங்களை சொல்லலைன்னு சொல்லி நான் கையெடுத்து கும்பிட்டேன், தயவு செஞ்சு என்ன விட்ருங்க அப்படின்னு. உங்களை சொல்லலை அப்படின்னு. இல்லை நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் பேசுகிறது நல்லா இருக்குது, நீங்கள் கரெக்டாக உண்மையை சொல்கிறீங்க, அதே மாதிரி ஆணுங்களுக்கு நீங்கள் அந்த கருத்தை வந்து நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஆணுங்களுக்கு உள்ள கருத்தை நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் சொல்லியே ஆகணும் அப்படின்னு. அப்போ என்ன கருத்து தான் நான் சொல்லணும் அப்படின்னு. அப்போ ஆணுங்க வந்து இப்படி போடுறாங்கல்ல, 9 போட்டேன்னு சொல்கிறாங்கல்ல, அப்போ அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு. அப்போ நீங்கள் தயவு செஞ்சு நீங்கள் அப்படி சொல்லாதீங்க. ஆணுங்க வந்து ஆணுங்களை நீங்கள் தயவு செஞ்சு குறை சொல்லி பேசாதீங்க, சரியா? நான் அதை தான் நான் சொல்ல முடியும், வேறு எனக்கு எதுவும் சொல்ல முடியாது. வேறு என்னன்னாக்கி அவங்க வந்து ஆடுறது, நடிக்கிறது, பொண்டாட்டியை வச்சு, தங்கச்சியை வச்சு, அக்காளை வச்சு நடிக்கிறது எல்லாமே அது ஒரு வேலை. அவங்க மற்ற வேலைகளை விட்டுக்கிட்டு இதை வீடியோ எடுத்து அதை கன்வெர்ட் பண்ணி தம்ப்லைன் போட்டு செட் பண்ணி போடுறாங்கன்னா அவங்க அது ஒரு வேலையை தானே பார்க்குறாங்க. நான் இதில் வந்து பார்த்த பிறகு தான் எனக்கு இது ஒரு வேலைன்னு தெரியும். நான் ஃபஸ்ட்டில் வந்து செங்கச்சூளை போயிட்டு இருந்தேன். செங்கம்மாள் தெரியுமா, தலையில் செம்ம எடுப்பாங்கல்ல, அந்த செங்கம்மாளுக்கு நான் போயிட்டு இருந்தேன். அதை விட இப்போ எனக்கு இதில் வீடியோ எடுத்து போட கஷ்டமாக இருக்குது. அது உங்களுக்கு தெரியுமா? நான் வீடியோ எடுக்கணும், அதுக்கு தம்ப்லைன் செட் பண்ணணும், நான் வீடியோ கன்வெர்ட் இதில் இந்த வீடியோ வந்து டவுன்லோடு கன்வெர்ட் பண்ணதுக்கே எனக்கு மணிக்கூர் 1 மணிக்கூர் அரை மணிக்கூர் 1 மணிக்கூர் ஆயிரும். 10 நிமிஷம் 15 நிமிஷத்துக்கே 1 மணிக்கூர் ஆகும். அந்த 1 மணிக்கூர் ஆகி வருமா அடுத்த இது வந்து யூடியூப்பில் வந்து நான் கன்வெர்ட் பண்ணி போடணும். யூடியூப்பில் வந்து அது ப்ராசஸ் ஆகக்கூடிய சமயம் அதுவும் 1 மணிக்கூர் 3/4 மணிக்கூர் அரை மணிக்கூர் ஆகுது. அப்போ எனக்கு இதில் 2 மணி நேரம் 3 மணி நேரம் ஒரு வீடியோக்கே ஆகுது. ஒரு வீடியோக்கே 3 மணி நேரம் ஆகுதுன்னு சொன்னால் இதில் எனக்கு எவ்வளோ ரூபா கிடச்சிரும் சொல்லுங்கள்? ஒரு வீடியோக்கு எனக்கு எவ்வளோ ரூபா கிடச்சிரும்? அப்போ அவங்க ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக 4 வீடியோ 3 வீடியோ எடுக்கணும்னா அப்போ ஃபுல் டைம் அவங்க இதுலேருந்து ஒர்க்கு தான் பண்ணுறாங்க.
அதை வீடியோ எடுக்கிறாங்க, ஆடுறாங்க, பாடுறாங்க, பேசுகிறாங்க, நடிக்கிறாங்க, அது அவங்க விருப்பம். அவங்கள ஏன் நீங்கள் சொல்கிறீங்க? நீங்கள் உங்கள் வீட்டில் குடும்பம் இல்லையா? அந்த குடும்பத்தை உங்களுக்கு பார்க்க முடியாதா? அந்த குடும்பத்தை வச்சு ஒரே ஒரு வீடியோ நடித்து நீங்கள் கமெண்ட் போடக்கூடிய, தப்பாக கமெண்ட் போடக்கூடியவங்க அதே மாதிரி அவங்க யாரை நீங்கள் கமெண்ட் பண்ணி பொட்டை பொண்டாட்டி விட்டு சம்பாதிக்காம சொல்கிறீங்களோ அவங்க நடிக்கிற மாதிரி ஒரே ஒரு வீடியோ எடுத்து உங்களால் கன்வெர்ட் பண்ணி போட முடியுமா? நீங்கள் போடுங்க. நீங்கள் போட்டு அதில் உங்களுக்கு எவ்வளவு இது வருதுன்னு பாருங்கள். அதுக்கு பிறகு உங்களுக்கு அதில் உள்ள கஷ்டங்கள் தெரியும். அப்போ நீங்கள் அடுத்தவங்கள நிசாரமாக குறை சொல்ல மாட்டீங்க. கேட்டிங்களா? அதனால் அடுத்தவங்கள அப்படி சொல்லாதீங்க. யாருக்காக இருந்தாலும் மனசு கஷ்டமாக தான் இருக்கும். எனக்குமே அந்த அவர் அந்த நேசமணிங்கப்பட்டவர் என்கிட்ட சொன்னது இன்றைக்கும் எனக்கு கஷ்டமாக தான் இருக்கும். உனக்கு அதில் இதில் சம்பாத்தியம் பண்ணணுமா அப்படின்னு சொல்லி கேட்டார். நான் சிங்கிள் மதராக இருந்து கொண்டு வாரேன்னு சொன்னால் நான் எவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு வந்திருப்பேன்னு அந்த கடவுளுக்கு மட்டும்தான் தெரியும், வேறு யாருக்குமே தெரியாது. நான் படக்கூடிய கஷ்டம் அந்த கடவுளுக்கு மட்டும்தான் தெரியும். அதனால் அவ்வளோ கஷ்டத்தையும் தாண்டி நான் இதில் வந்து வந்து ஜெயிச்சு காட்டணும் அப்படி. அது எங்கள் ஊரில் இருந்தவங்க தான் இப்போ வேறு ஊரில் போய் இருக்கிறாங்க. எந்த ஊரில் இருந்தாலும் பார்ப்பாங்கல்ல, அவங்க சொந்தக்காரங்களும் இதில் இருக்கிறாங்க. எங்களுக்கு தூரத்து சொந்தம் தான், ஆனால் அவங்க சொந்தமும் இதில் இருக்கிறாங்க. அப்போ அவங்களும் பார்க்கக்கூடிய சமயம் தெரியும்ல. நான் எந்த ஒரு கண்டிப்பாக இதில் ஒரு நிலைமையில நான் வருவேன், எனக்கு அந்த நம்பிக்கை இருக்குது, கண்டிப்பாக வருவேன். அதனால் தயவு செஞ்சு யாரும் யாரையும் புண்பட மாதிரி பேசாதீங்க. முத காரியம் முன்ன விட்டு பின்னாடி ஒன்றும் பேசாதீங்க. அது குடும்பக்காரங்களாக இருந்தாலும் சரி, மற்றவங்க குடும்பக்காரங்க என்னையும் பேசியிருக்காங்க. ஐயோ என்னையும் நிறைய பேர் பேசியிருக்காங்க. அதுக்குன்னு நான் பெரிய உத்தமி, குடும்ப குத்து விளக்கு அப்படிலாம் நான் சொல்ல வரல. எனக்கு ஸ்டேஜில் நான் எப்படி இருக்கணுமோ நான் அப்படி இருந்துக்கிட்டேன். அதுக்குன்னு நான் பெரிய இவா அப்படி நான் பெரிய டானு அப்படிலாம் நான் சொல்ல வரல. நான் எப்படி அப்படி தான். நான் முன்னாடிலாம் தர லோக்கல் தான், அதெல்லாம் ஊருக்கு கேட்டால் தெரியும். அதுக்கு நான் பெரிய இவான்னு சொல்லலை. ஆனால் என் ஃபேமிலியும் சரி, என் குடும்பம்னா எனக்கு ரொம்ப நெருக்கம், கொஞ்சம் தள்ளுன குடும்பங்கள்லாம் என்னை வந்து முன்ன விட்டு பின்னாடி ஒன்று பேசியிருக்காங்க. அது நல்லாவே எனக்கு தெரியும். நான் அவங்கள்ட்ட போய் நான் கேட்டுக்கிடவே இல்லை. என் நேருக்கு பேசினா தான் நான் கேட்பேன். அதனால் இவங்க வந்து என் நேருக்கு வந்து சொன்னாங்க. அதை வந்து நான் உங்கள்கிட்ட வந்து இதை விட பிரபலப்படுத்தணும்னு நினச்சேன். அவங்க பேரெல்லாம் போட்டு சொல்லணும்னு நினச்சேன். இருந்தாலும் மனசு கேட்கல. வேண்டாம், எதுக்கு சொல்லக்கூடியவங்க சொல்லிட்டு போட்டு அப்படின்னு நான் விட்டுட்டேன். அதனால் தயவு செஞ்சு யாரும் யாரையும் அப்படி குறை சொல்லாதீங்க. Please please please. நான் அதுதான் சொல்லுவேன், யாரையும் சொல்லாதீங்க. அதே மாதிரி நடிக்கிறது இந்த ரெண்டு விஷயம் நான் சொல்லியிருக்கேன். இந்த ரெண்டு விஷயம் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ரெண்டு விஷயத்துக்கும் எனக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணுறீங்க, சரியா? அதே போல் நடிக்கிறதையும் ஆணுங்க நடிக்கிறது ஆணுங்களே நீங்கள் எப்படி பொட்டை அப்படி இப்படி பொண்டாட்டி விட்டு சம்பாத்தியம் பண்ணால் அப்படி இப்படின்னு நீங்கள் தயவு செஞ்சு சொல்லாதீங்க. அது நடிக்கிறது எவ்வளவு கஷ்டம்னு சொல்லி இப்போ வந்து யூடியூப்பில் இருக்கக்கூடியவங்களுக்கு மட்டும் தான் தெரியும். நீங்கள் யூடியூப்பில் இல்லாமல் இருக்கலாம், உங்களுக்கும் ஐடி இருக்குது. அதில் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறது தெரியுமா? உங்கள் ஐடி எங்கள்கிட்ட இருக்கும். அதில் சப்ஸ்கிரைபர் ஒன்றுன்னு தான் கிடக்கும். நீங்களும் ஒரு பாட்டு எடுத்து அதில் போட்டு பாருங்களேன். நீங்கள் ஒரே ஒரே பாட்டு போடுங்க, நீங்களும் அதில் இருக்கிறீங்க, சப்ஸ்கிரைபரில் நீங்களும் இருக்கிறீங்க. எப்படி நீங்கள் ஒரு பாட்டு போட்டால் உங்களை எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க. 4-5 பேர் பண்ண உடனே உங்களுக்கு போட ஆசையாக இருக்கும். அதில் நீங்கள் பழையபடி நீங்கள் சினிமா பாட்டு போட்டால் அதில் உங்களுக்கு ஒரு யூஸ் கிடைக்காது. உங்களை நடித்து நீங்கள் உங்கள் வீட்டில் உள்ளவங்க நீங்கள் நடித்து போட்டால் தான் உங்களுக்கு அதில் உள்ள இது தெரியும். அதனால் யாரையும் யாரும் குறை சொல்லாதீங்க. தயவு செஞ்சு எந்த வழியிலையும் சரி, குடும்பக்காரங்களும் சரி, தெரிஞ்சவங்களும் சரி, யாரையும் யாரையும் புண்பட மாதிரி பேசாங்க. உங்களுக்கு பிடிக்கலையா பேசாமல் இருங்க, அமைதி தான். இப்போ எதுக்கு ஒரு காரணமாக அமைதியாக போயிட்டு மௌனம்தான். மௌனமாக இருந்துட்டாலே அந்த பிரச்சனை சால்வ் ஆகிரும். அப்போ அதே மாதிரி நீங்கள் எங்களுக்கு போடுங்கன்னு கேட்குறோம், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு கேட்குறோம். நீங்கள் மௌனமாக இருந்துட்டு அதில் எந்த பிரச்சனையுமே இருக்காதுல்ல. நமக்கு என்ன பிரச்சனை வரப்போகுது சொல்லுங்கள்? எந்த பிரச்சனையுமே வர நீங்கள் மௌனமாகவே இருந்துடலாம். சரி, அவங்க போட விருப்பம் இல்லை அப்படின்ட்டு நாங்கள் போயிட்டே இருப்போம் கேட்டிங்களா? அதனால் யாரும் யாரையும் குறை சொல்லணும் அப்படின்னு நினைக்காதீங்க. தயவு செஞ்சு நான் இந்த ஒன்றே தான் சொல்லுவேன். ஏன்டா இந்த 2-3 அண்ணா மாதிரி கேட்டுக்கிட்டாங்க, அதனால தான் நான் இதில் வந்து கொஞ்சம் சொல்லுவோம் அப்படின்னு வந்தேன். அதே மாதிரி ஆணுங்க ஆணுங்களையே நீங்கள் குறை சொல்லாதீங்க. அவங்க நடிச்சு போட ரொம்ப கஷ்டப்படுவாங்க, ரொம்பனா ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அவங்க முழு ஒர்க்கும் இதிலே பார்த்துட்டு இருப்பாங்க. அதனால தான் அவங்க வந்து வீடியோ எடுக்கிறது போடுறது அந்த மாதிரி பிரபலம் ஆவீரணும், நமக்கு இதில் ஒரு சேலரி வந்துடும்னு சொல்லி அவங்க ரொம்பவே கஷ்டப்பட்டு தான் இதில் முன்னேறி வந்துக்கிட்டு இருப்பாங்க. அதனால் அவங்கள குறை சொல்லி மட்டம் தட்டாதுங்க. மட்டம் தட்ட தட்ட அவங்க மேலே தான் போவாங்க. அவங்க நம்பிக்கை உள்ளவங்க, கேட்டிங்களா? அவங்க நம்பிக்கை உள்ளவங்க. அதனால் நீங்கள் மட்டம் தட்ட தட்ட அவங்க மேலே போய்கிட்டே தான் இருப்பாங்க, தாழ்ந்து வரவே மாட்டாங்க. நீங்கள் யாரெல்லாம் நீங்கள் மட்டம் தட்டுறீங்களோ பாருங்கள், அவங்களுக்கு இதை எடுத்து பாருங்கள், வியூஸும் நிறைய பேருக்கும் சப்ஸ்கிரைபரும் நிறைய பேர் இருப்பாங்க. அதனால் நீங்கள் யாரை மட்டம் தட்டினாலும் அவங்க உயர்ந்துக்கிட்டு தான் இருப்பாங்க, நீங்கள் தாழ்ந்துக்கிட்டே தான் இருப்பீங்க. தயவு செய்து யாரையும் மட்டம் தட்டி பேசாதீங்க. இந்த ரெண்டு விஷயத்தையும் நீங்கள் கரெக்டாக ஸ்கிப் பண்ணாமல் கேட்டாக்கி கமெண்டில் வந்து சொல்லுங்கள், சரியா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தப்பாக பேசியிருந்தா என்ன தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க. நான் தப்பாக பேசணும் யாரையும் பேசலை, பேசியிருந்தா மன்னிச்சிருங்க. கண்டிப்பாக என் வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எனக்கு சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் முக்கால்வாசி மானிட்டேஷன் ஆகக்கூடிய அளவுக்கு வந்துட்டீங்க. எனக்கு கொஞ்சம் தான் வரணும். இன்னும் வந்தோடனே நான் இதை விட பெரிய வீடியோ ஒன்று போடணும்னு ரொம்ப ரொம்ப ஆசையாக இருக்குது. கண்டிப்பாக போடுவேன், மானிட்டேஷன் அளவில் வருவேன், நானும் சம்பளம் எடுப்பேன். எல்லாம் உங்கள் ஆசீர்வாதம் தான், உங்கள் தயவால் தான் எல்லாமே நான் எடுக்க போகிறேன். அதனால் எனக்கு தயவு செஞ்சு நீங்கள் இதில் நான் என்ன பார்த்தீங்க என்ன கேட்டீங்கன்னு சொல்லி ஒரு கமெண்ட் பண்ணுங்கள், சரியா? பார்த்தவங்க கேட்டவங்க இதில் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். பாய். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சரியா? சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.